அகராதியில சொல்லெடுத்து 5 வரி நான் தொடுத்து அப்பனுக்கு எழுதி வச்சேன். அதை அப்பப்ப நான் படித்தேன். 5 வரி பத்தாது, அந்த அகத்தியரால் முடியாது. என்னப்பன் பட்ட பாட்டை பாட்டா எழுத பக்குவம்தான் போதாது. வயிற்றில் நான் இருக்கும்போதே வரம் ஒன்று வாங்கி வந்தேன். கயிற்று தூளியில நான் ஆடவில்லை, அப்பன் தோளுலையே தூங்கி விழுந்தேன். தொப்புள் கொடி அவன் அறுக்கவில்லை, தோழனாகவும் அவன் இருக்கவில்லை. அப்பாவாக மட்டுமே அவன் இருந்தான். தப்பேதும் நான் செய்யாதிருக்கதான் அவன் பிறந்தான். சேர்த்து வச்ச காசுல அப்பன் வெள்ளி சங்கு ரெண்டு வாங்கி வந்தான். காத்து படாம கண்ணு படாம அப்பன் விசிறிக்கிட்டே தூங்கி விழுந்தான். விதவிதமாக கலரு சட்டை எனக்கு சந்தையில் எடுத்து வந்தான். பளபளன்னு அதை நானும் கட்ட அப்பன் சிந்தையிலே பூத்து நின்றான். அடிப்பதிலும் அணைப்பதிலும் என் அப்பன் போல யார் இருக்கா? அடிப்பதிலும் அணைப்பதிலும் என் அப்பன் போல யார் இருக்கா? ஆண்டவனால முடியாது என் அப்பன் போல பார்த்திருக்க. கதை கதையாக இருக்காதுங்க என் அப்பனோட அறிவுரை. கதை கதையாக இருக்காதுங்க என் அப்பனோட அறிவுரை. கைகள் மட்டும்தாங்க பேசும், அதில் இருக்காதுங்க அறகுறை.